பசும பொங்க பயிர் வளர்த்தா பத்ரகாளி தாயே.
பஸ்ம பொங்க பயிர் வளர்த்தா பத்திரகாளி தாயே.
அவ பசும பொங்க பயிர் வளர்த்தா பத்ரகாளி தாயே.
ஏ பஸ்ம பொங்க பயிர் வளர்த்தா பத்திரகாளி தாயே.
அவ சொல்லி பயிர் வளர்த்தா பேச்சியம்மா தாயே.
ஏ சொல்லி பயிர் வளர்த்தா பேச்சியம்மாதாயே.
அவ சொல்லி பயிர் வளர்த்தா பேச்சியம்மா தாயே.
ஏ சொல்லி பயிர் வளர்த்தா பேச்சியம்மாதாயே.
அவ குலவ ஓட்டு பயிர் வளர்த்தா முப்பிடாதி தாயே.
ஏ கொலவ போட்டு பயிர் வளர்த்தா முப்பேடாதி தாயே.
குலவட அவ குலவ ஓட்டு பயிர் வளர்த்தா முப்பிடாதி தாயே.
ஏ கொலவ போட்டு பயிர் வளர்த்தா முப்பேடாதி தாயே.
ஆளாட்டம் போட்டு வாரா துர்க்கை அம்மா தாயே.
ஏ ஆளாட்டம் போட்டு வரா துர்க்கை அம்மாதாயே.
ஆளாட்டம் போட்டு வாரா துர்க்கை அம்மா வளர்ந்த அம்மா முருகாசி தாயே.
கொலசிருந்து ஏ செதறமெல்லாம் முத்தெடுப்பா முப்போடாதி தாயே.
தாயே அவ பிள்ளை முத்தெடுப்பா முப்பிடாதி தாயே.
ஏ செதறமெல்லாம் முத்தெடுப்பா முப்போடாதி தாயே.
மண்ணோடு கையில எடுப்பா எங்க வடக்கத்தி தாயே.
ஏ மண்ணோட கையிலெடுப்பா எங்க வடக்கு தாயே.
அவ வடிவழகா முத்தெடுப்பா பேச்சி அம்மா தாயே.
ஏ வடிவேலகா முத்தெடுப்பா பேச்சி அம்மாதாயே.
அவ வடிவழகா முத்தெடுப்பா பேச்சி அம்மா தாயே.
ஏ வடிவேலகா முத்தெடுப்பா பேச்சி அம்மாதாயே.
சிந்தாம செதறாம முத்தெடுத்து வாரா.
ஏ சிந்தாம சதராம முத்தெடுத்து வாரா.
அவ சிந்தாம செதறாம முத்தெடுத்து வாரா.
ஏ சிந்தாம சதராம முத்தெடுத்து வாரா.
அவ வரம் கொடுத்து முத்தெடுப்பா வாசநல்லூர் மாறி.
ஏ வரங்கோடு முத்தெடுப்பா வாசனலோடாயே.
வரம் கொடுத்து முத்தெடுப்பா வாசநல்லூர் மாறி.
வரம் கொடுத்து மத்தோடு பாவாசனல்லோ மாறு.
வரம் கொடுத்த மாறி கிட்ட மணிக்குளவ ஓடு.
வரம் கொடுத்த மாறு கிட்டா மணிக்கூடவே
வரம் கொடுத்த மாறி கிட்ட மணிக்குளவ ஓடு.
வரம் கொடுத்த மாறி கிட்டா மணிக்கூடவே.
வடக்கத்தியா கோட்டையில மணிக்குளவ ஓடு.
வடக்கத்தியா கோட்டையில மணிக்குலவோடு.
நம்ம வடக்கத்தியா கோட்டையில மணிக்குளவ ஓடு.
வடக்கத்தியா கோட்டையில மணிக்குலவோடு.
வாராளம்மா வாராளம்மா ஈஸ்வரியாதாயே.
வாராளம்மா வாராளம்மா ஈஸ்வரியே
வாராளம்மா வாராளம்மா ஈஸ்வரியே தாயே.
வாராளம்மா வாராளம்மா ஈஸ்வரியே தாயே.
வடிவழகா வாராளம்மா வடக்கத்தியாதாயே.
வடிவழகா வாராளம்மா வடக்கத்தியாதாயே.
வடிவழகா வாராளம்மா வடக்கத்தியாதாயே.
வடிவழகா வாராளம்மா வடக்கத்தியாதாயே.
பச்சை கிளி கை ஓடிக்க வடக்கத்தியாதாயே.
பச்சை புலி கையில வெடிக்க வடக்கத்தியாதாயே.
அவ பச்சை கிளி கை ஓடிக்க வடக்கத்தியாதாயே.
பச்சை கிளி கை முடிக்க வடக்கத்தியாதாயே.
அவ பவள கொடி போல எல்லாம் வடக்கத்தியாதாயே.
பவள பொடி போல எல்லாம் வடக்கத்தியாதாயே.
பவள கொடி போல எல்லாம் வடக்கத்தியாதாயே.
பவள பொடி போல எல்லாம் வடக்கத்தியாதாயே.
முத்து கொடி போல எல்லாம் பயிர் வளர்த்தாதாயே.
முத்து பொடி போல எல்லாம் பயிர் வளர்த்தாதாயே.
அவ முத்து கொடி போல எல்லாம் பயிர் வளர்த்தாதாயே.
ஏ முத்து பொடி போல எல்லாம் பயிர் வளர்த்தாதாயே.
பெண்களுக்கு மாலை எடுத்து வாரா.
ஏ மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து வாரா.
மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து வாரா.
ஏ மனமுடியா பெண்களுக்கு மாலை எடுத்து வாரா.
முளப்பாரி தாயே,
ஏ மலப்பாரிதாயே.
முளப்பாரி தாயே, அவ குழந்தை இல்லா பெண்களுக்கு வரம் கொடுத்து வாரா.
ஏ மலப்பாரிதாயே. ஏ குழந்தையில்லா பெண்களுக்கு வரம் கொடுத்து வாரா.
அவ குழந்தை இல்லா பெண்களுக்கு வரம் கொடுத்து வாரா.
ஏ குழந்தையில்லா பெண்களுக்கு வரம் கொடுத்து வாரா.
ஆடு மாடு தலைக்க வச்சு விளையாடி வாரா.
ஏ ஆடு மாடு.
புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர்ல. என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவர்களும் ஐம்பது லட்சம் பொண்ணை கொடுத்து ஆதரித்து.